இன்னைக்கு 3 கிலோ சீரக சம்பா அரிசியும் 4 கிலோ சிக்கனும் வாங்கி
அதில் ஸ்பெஷலா கேரளா சிக்கன் ஃப்ரை தம் பிரியாணி செய்ய போறோம்.
எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்து அதே மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க கேரளா சிக்கன் ஃப்ரை தம் பிரியாணி செய்ய போலாம். ரெடியா?
ரெடி ஜூட்.
நம்ம இன்னைக்கு ஸ்பெஷலா கேரளா சிக்கன் ஃப்ரை தம் பிரியாணி செய்யறோம். இப்போ சிக்கனை ஃபர்ஸ்ட் மேக்னேட் பண்ணி வச்சுக்கலாம். தேவையான பொருட்கள் பார்க்கலாம். சிக்கன் 65 மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வரமிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, தயிர், லெமன், உப்பு. சிக்கன் 65 மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வரமிளகாத்தூள், கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, தயிர், லெமன் சாறு, உப்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனை நல்லா மசாலா தடவி வச்சாச்சு. இனி ஒரு மணி நேரம் நாம இது ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகே, கேரளா பிரியாணிக்கு தேவையான இஞ்சி பூண்டு பச்சை மிளகா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் வெங்காயத்தை ஃப்ரை பண்ணிக்கலாம்.
தேன் பூச்சி இல்லை,
எடுத்துட்டு தான் இருக்கலாம். இப்போ வெங்காயத்தை நம்ம கொஞ்சம் ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். நல்லா மொரிஞ்சு நமக்கு எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம்.
மீதி வெங்காயத்தை கொட்டிக்கலாம்.
இந்த வெங்காயத்தை நல்லா நம்ம இப்படி பரப்பி விட்டுக்கலாம். அப்போ கொஞ்ச நேரம் என்னென்னா மொறு மொறுன்னு வந்துடும் நமக்கு. அங்கே வந்து வெங்காயம் சிக்கன் எல்லாம் ஃப்ரை ஆகிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து நாம் சாப்பாட்டை தம் விட்டுக்கலாம். அதுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கலாம். பிரியாணி தம் விடல கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அது கொஞ்சம் வாசனையாக இருக்கும்.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ சிக்கன் போட்டுக்கலாம். இது எனக்கு, எங்கள் வீட்டுக்காருக்கு, இது வந்து கார்த்திகை.
அப்ப நாங்க எங்க போறது?
அப்போ எனக்கு எங்கடி?
எனக்கு ஃபர்ஸ்ட் எனக்கு பொரிச்சுக்கிறேன் எங்கள் ஃபேமிலிக்கு.
எனக்கு எனக்கு எனக்கு
சிக்கன் முக்கால்வாசி எழுந்திரிச்சு எடுத்துக்கலாம்.
ஓகே டன். மீதி தம்மில் வேக விட்டுக்கலாம்.
ஓகே, செமையாக செஞ்சு கொடுக்குறேன். ஒரு கட்டு கட்டுறோம்.
Okay D, I will do my best.
Okay.
Hello,
இப்படா.
லெக் பீஸ் ராணின்னு சொன்னது யாரு தெரியுமா? Kerala chicken fry dum biryani.
நான் டீ ஊத்துல எழுதா குடிக்கலாம். டீ டைம் வழுக்குது, என்ன அவ்வளோ இருக்கு பாருங்க. இது கிறிஸ்பியா
நல்லா இருக்கா? மசாலா எப்படி இருக்கு?
வேற லெவலில் இருக்கு.
ஏன்
ஆஹா, சிக்கன் நமக்கு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
உனக்கு டீ கிடையாது.
காப்பி பண்ணிட்டேன்னு சொல்லுவோம் நம்ம. சரிதான், கொஞ்சம் தள்ளுடி என்ன தண்ணி.
6 டீ குடிச்சிருக்கிறேன், உனக்கு எதுக்கு டீ?
எனக்கு வந்துச்சு.
குழந்தைக்கும் நமக்கு வித்தியாசம் இல்லையா? சொல்லு.
நானும் ஒரு குழந்தை தாண்டி,
இந்த தட்டாங்குச்சியெல்லாம் அப்பப்போ எடுத்து போடுங்கடி உள்ள.
பசி தாங்க மாட்டேன்டி.
பையன் டீ,
நீங்க சொன்னோடனே ஒரு சத்தம் பின்னாடி இருந்து வந்துச்சு.
எனக்கு டீ படுறா.
பொறாமையில் அப்படி தாண்டா பொங்குவாங்க. Tea time, tea tea tea. யாருக்கு டீ வேணும்?
அரிசி போட்டாச்சு. நீ நாம தம்
ஒரு கலர் கலரி மூடி போட்டுக்கலாம்.
மூடி போட்டோம்.
அவ பாதி வார்த்தை, இவ பாதி வார்த்தை, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
கேரளா தம் பிரியாணி செஞ்சுட்டு
கேரளா தம் பிரியாணி பண்ணுவோம்.
நல்ல வேலை.
சாப்பிட்டு பாருடி.
இன்னைக்கு பார்க்க தான் போறோம் அந்த காளியோட ஆட்டத்தை.
இன்னைக்கு அவ என்னோட கேரளா கதகளியை பார்க்க போறோம்.
இந்தாடி உனக்கு இந்த
யார் பையன்? அரிசி எந்த பருவாயிடுச்சுன்னு நம்ம பார்க்கலாம்.
இது சரிதா.
பாருங்க,
பருவமா? சரி சரி.
பாருங்க. எனக்கு தோணுன ஏதோ ஒரு இதுல நான் பேசுறோம். கொஞ்ச நேரம் கூட நம்ம தம் விட்டுக்கலாம்.
ஓகே.
கலரி பாரு,
ஆ
தீய கம்மியா வச்சுடு.
ஆ
முட்டையை வேகிறதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம்.
அப்படியே கலர்ஃபுல்லா எப்படி? ஐயோ எல்லாம் எடுக்குதே. பிரியாணிக்கு எப்படி பத்தும்? எப்படி பத்தும்?
எனக்கு சிக்கன் பொரிச்ச எண்ணெயவே பிரியாணிக்கு ஊத்திக்கிறோம்.
பட்டா கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கலாம். செஞ்சிருச்சு. அடுத்த வெங்காயம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை மிளகா போட்ட மசாலா சேர்த்துக்கலாம். நெய் நம்ம மேல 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 ஊற்றும், ஓவர் எண்ணெயே போயிடும். சரி சரி, நெய் மேல மேல பூண்டு பேஸ்ட் நல்லா வணங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு வணக்கிக்கலாம். மசாலாவில் உப்பு போடையில பார்த்து போடுங்க. ஏன்னா சிக்கன்ல சாப்பாடுல எல்லாம் நம்ம உப்பு போட்டிருப்பேன். ஏன்னா மசாலாவுக்கு தேவையானது மட்டும் போட்டுக்கோங்க.
வல்லவனு புல்லும் ஆயுதம். கொஞ்சம் கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். பெப்பர் தூள், குருமிளகு பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் சிக்கன் மசாலா தூள், கொத்தமல்லி புதினா போட்டுக்கலாம். மசாலா நல்லா வணங்கிருச்சு. இப்போ சிக்கனை போட்டுக்கலாம். ஃப்ரை பண்ண சிக்கனை தயிரை ஊற்றிக்கலாம்.
தயிர் போதுமா ஜெஸ்ஸி?
லெமன் ஊற்றிக்கலாம்.
ஆயிடுச்சு ஜெஸ்ஸி. அடுத்து அந்த குண்டா வச்சிரு, பிரியாணி குண்டாவை.
அதான்
இப்போ பொரிச்சு வச்ச சிக்கனையும் வேக வச்ச சாப்பாட்டையும் வந்து தம் போடுறதுக்காக இப்போ குண்டால ரெடி பண்ணிக்கலாம். நெய் ஊற்றிக்கலாம்.
வீட்டில் எண்ணெய் பாட்டில் உருக்குனா இப்போ நெய் பாட்டில் உருக்குறாடி.
சரிதா,
எல்லா பாட்டிலும் டிசைன் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
தலிதா தலிதா
ம்
அவ ஒவ்வொரு தடவும் ஒவ்வொரு பாட்டிலுக்கு டிசைன் போடுது.
சுமாரே.
ஃபஸ்ட்டு நெய் ஊற்றிக்கலாம்.
சரிதாவா கொக்கா
ஆமாம், அது எல்லா இதுலையும்.
போதும். சாப்பாடு போட்டுக்கலாம். கத்துக்கோ கேரளா பிரியாணியில் எப்படி நம்ம லேயர் லேயரா சாப்பாடு செய்யறதுன்னு.
ம் சரிங்க மேடம், கற்றுக்குறேன்.
ஓகே,
ஓகே.
கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். புதினா கொஞ்சம் தூவிக்கலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடிச்சிருக்கிறல்ல அந்த தூள் கொஞ்சம் தூளிக்கலாம். கொஞ்சம் முந்திரி திராட்சை, பொரிச்சு வச்ச வெங்காயம்,
அப்புறம் பொரிச்சு வச்ச சிக்கனு.
மசாலா. ஓகே,
சேம் ப்ரொசீஜர் தான்.
இனி எல்லாம் லேயர் லேயராக இப்படி போடுறது தான்.
நெய் ஊற்றிக்கலாம்.
கொத்தமல்லி தழை,
அது புதினா தழை,
ஹலோ சாரி புதினா, கொத்தமல்லி தழை,
அப்புறம் பொடிச்சு வச்ச வெங்காயம்,
வெங்காயம், சிக்கன் போட்டு
வச்ச சிக்கன் மசாலா.
போதும். அப்படியே லேயர் லேயராக போடு.
இந்த பக்கம் அனல், அந்த பக்கம் ஒரு சூடு.
ஃபைனலாக வெங்காயம். பிரியாணி ரெடி.
முட்டை கிரேவி செய்யறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கலாம். டீ வெங்காயம் போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். வாங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம்.
மசாலாவுக்கு தக்கன உப்பு போட்டுக்கலாம்.
சிக்கன் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
அடியா எது சாப்பிட்டாலும் 3 பேர் தானே.
எங்களுக்கு முன்னாடி அங்க இருந்து போயிடுச்சு.
அதான் எங்களுக்கு முன்னாடியே இந்த டைலாக் பேசுகிறவ முன்னாடியே அமுக்கிட்டு.
I am waiting.
முட்டை கிரேவிக்கு மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ முட்டையை போட்டுக்கலாம். முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சொன்னதுக்கா முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மிளகுத்தூள் போட்டு இறக்கிக்கலாம். Final touch-up.
By மக்களே, நாங்க வந்துட்டோம். வாவ், நான்
கலர்ஃபுல்லாக இருக்குது, செமையாக செமையாக இருக்குது ஜெஸ்ஸி வாசமே.
டேஸ்ட் பார்த்துட்டு சொல்றேன் ஜெசி.
சரிதான், நாட்டுக்கிட்ட கையை வச்சா பாரு என்ன கலர் கலருது.
லலிதாவுக்கு ஒரு லெக் பீஸ், முட்டை கிரேவி. ஜெசி சாதிச்சுட்டு போ.
நல்லா இருக்கா?
உங்க தம்பி கல்யாணத்துல எப்படி இருந்ததோ, மாஸ்டர்லாம் எப்படி செய்வாங்களோ அதே டேஸ்ட் அப்படியே இருக்கு. சூப்பர், வேற லெவல்.
ரியலி
சிக்கனை பொரிச்சு சீரக சம்பளம் அந்த நெய்யில் இது பண்ணுறது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் மேடம் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. பயங்கர டேஸ்டா இருக்கு.
எனக்கு தெரியாதுன்னு நான் எஸ்கேப் ஆயிடும்.
ஃப்ராடு.
நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ணி தம் செய்யணும் பிரியாணி. எங்கள் அப்பா ஒரு பிரியாணி செய்வேன். சிக்கனை சும்மா மசாலாவில் போட்டு அரிசியை போட்டு தம் போட்டுறேன். அது ஒரு நாளைக்கு செஞ்சு காமிக்கிறேன்.
எப்போ செஞ்சு தர? நாளைக்கே வரட்டுமா?
மிச்சம் மீதி இருக்கிற எண்ணெயில மிச்சம் மீதி இருக்கிற மசாலாவை போட்டு ஒரு முட்டை கிரேவி செஞ்சிருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா பயங்கர டேஸ்டா இருக்கு. யாரெல்லாம் கேரளா பிரியாணி சாப்பிட்டது இல்லையோ, யாருக்கெல்லாம் வேணுமோ ஜெஸ்ஸி வீட்டுக்கு வந்துருங்க. டைம் அன்னைக்கு சொன்னாலும் அதே டைம் நோட் பண்ணிக்கோங்க.
தொண்டையில் அடிச்சிச்சு. இல்லை, நான் அந்த பிரியாணி கொஞ்சம் நல்லா சாப்பிடணும்.
ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணிட்டா
இதுதான் ஜூஸியாக இருக்குது பாரு.
அப்படியே செம்ம சாஃப்டாக இருக்குது. அந்த தயிர் லெமன்லாம் ஊற்றங்காட்டி.
புது புது டிஷ் வேணுமோ ஜெஸ்ஸி வீட்டுக்கு வாங்க.
கேரளா பிரியாணி யாருக்கெல்லாம் வேணுமோ ஜெஸ்ஸி வீட்டுக்கு வந்துருங்க.
ஜெஸ்ஸியா வீட்டுல வந்து சந்திக்கலாம்.
வரும்போது நாங்களும் ஜாயின் பண்ணிக்கிறோம்.
ஆமா, எங்களுக்கும் ஒரு தடவை கிடைக்கும்.
அடுத்த வீடியோவில் உங்களை புதிய டிஷ்ஷுமாய் சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, see you.
Bye bye, see you.